எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமலர் உனக்கு ஸ்பான்சர் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்சர் பண்ணலாம். உங்களுடைய இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் அரசியல் விஷயங்களை அடுத்தலைமுறைகிட்ட தெள்ள தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபா ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய மிக தொன்மையான ஒரு கலாச்சாரத்தை பற்றி ரங்கராஜ் பாண்டே அவர்கள் வந்து ஒரு பொது மேடையில மிக மிக கர்வமா பேசியிருக்கிறாரு. அவர் என்ன பேசியிருக்கிறாரு அப்படின்றத ஒட்டுமொத்த வன்னியகுல சத்திரிய சமூகமும் கண்ணார காதார கேட்டுட்டு வாங்க. கேட்டுட்டு வந்த பிறகு வந்து நாம பல விஷயங்களை அதை பற்றி பேசுவோம்.
இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா ஆடி மாசத்துல பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகம் வந்து பெருவாரியா பண்ணிட்டு ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் வந்து பூணூல் போட்டிருக்காங்க. பிராமணர்கள் இல்லை, பிராமணர்கள் முயற்சியில் இல்லை. அந்த சமூகம் வன்னியர்கள் வந்து வைணவர்கள், பெரிய வைணவர்கள். நம்ம உங்களுக்கு ஒரு உதாரணம் சொன்னா எங்கள் அண்ணன் ஜெகத் ரட்சகன் தான். அவர் ஆழ்வார்கள் ஆய்வு மையம்னு வச்சுட்டு அவர் வந்து அவ்வளோ வைணவத்துக்கு வந்து அவ்வளோ பண்ணிட்டு இருக்காரு. இருக்கிற இடம் வேற, அது வேற விஷயம். ஆனால் செய்யறது வந்து வேற, அது வேற விஷயம். அவர் வந்து ஆழ்வார்கள் ஆய்வு மையம் ரொம்ப பிரமாதமாக பண்ணிட்டு இருக்காரு. அவங்க சமூகம் முழுக்க வந்து பூணூல் போட்டு அவ்வளோ பெரிய எழுச்சியாக பண்ணிட்டு இருக்காங்க.
ரங்கராஜ் பாண்டே அவர்களுடைய இந்த பேச்சு வந்து மிக அருமையான ஒரு பேச்சு. ரங்கராஜ் பாண்டே அவர்கள் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, வன்னியகுல சத்திரிய சமூகத்துக்குள்ள ஒவ்வொரு வருடமும் ஆவணி அவிட்டத்துல பல வன்னியர்கள் வந்து, குறிப்பா வன்னிய இளைஞர்கள் வந்து மிக அடர்த்தியாக வந்து பூணூல் கலாச்சாரத்தை இன்னைக்கு வரைக்கும் வச்சிருக்கிறாங்க. இங்க பிராமணர்கள் மட்டும் கிடையாது, அனைத்து வர்ணத்தை சார்ந்தவர்கள் வந்து பூணூல் அணிவது வழக்கம். அதுல சத்திரிய சமூகத்தை சார்ந்த வன்னியர்களுக்கும் உண்டு அப்படின்றத தெள்ள தெளிவா சொல்றாரு. இதில் நம்ம குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா, வன்னியர்கள் பெருமளவிற்கு வந்து வைணவ பக்தர்கள், வைணவத்தை சார்ந்தவர்கள். குறிப்பா அதில் சொல்லணும் அப்படின்னா நமக்கு எடுத்த உடனே தெரிஞ்சவர் வந்து நம்மளுடைய ஜெகத் ரட்சகன் அவர்கள். அவரும் வந்து மிகப்பெரியதாக வைணவத்துல ஈடுபாடு கொண்டவர். ஆழ்வார்களுடைய பல விஷயங்களை வந்து வெளியில கொண்டுட்டு வந்தவர். ஆழ்வார்களுக்கென்றே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனி ஆய்வு மையத்தை நடத்திட்டு வந்திருக்கிறாரு. அவர் இன்னைக்கு ஏதோ ஒரு அரசியல் இருந்தாலும் இப்படியாப்பட்ட வைணவ பக்தர்களாக வன்னியர்கள் வந்து மிகப்பெரியதாக பூணூல் போடும் இந்த கலாச்சாரத்தை கையில வச்சிருக்காங்கன்றத மிக அழகா வந்து சொல்லியிருக்கிறார். ஆனா பிராமணரா இருக்கிற ரங்கராஜ் பாண்டியா அவர்களுக்கு தெரிந்த இந்த விஷயம் கூட ஒட்டுமொத்த வன்னியர்களும் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு வச்சிருக்குமா அப்படின்ற ஒரு பெரும் கேள்வியை முன் வச்சோம் அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. நம்மளுடைய பிறப்பிலிருந்தே நம்மளுக்கு வந்து மிகப்பெரியதாக சொல்லப்படுகின்ற நம்மளுடைய பூணூல் கலாச்சாரம் உண்டு அப்படின்னு நம்ம பலமுறை பேசியிருக்கோம். அதை தாண்டி வன்னியர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளியிலான பூணூலும் உண்டு, தங்கத்தாலான பூணூலும் உண்டு. இந்த இரண்டு பூணூலும் சத்திரியர்களுக்கு மட்டுமே உரித்தான பூணூலாக வந்து பார்த்தீங்கன்னா வரலாற்றுல சொல்லப்படுது. அப்படியாப்பட்ட வரலாற்று ரீதியாக நம்மளுடைய முன்னோர்கள் கூட பலர் வந்து பார்த்தீங்கன்னா பூணூல் போட்டிருக்காங்க. அதுல சொல்லணும் அப்படின்னா நம்மளுடைய சோழர்களாகட்டும் சரி, பல்லவர்களாகட்டும் சரி, சேரர்களாகட்டும் சரி, பாண்டியர்களாகட்டும் சரி, இல்ல சாளுக்கியர்களாகட்டும் சரி, இன்னும் சொல்ல போனா காடவராயர்கள், சம்புவராயர்கள், நீலகங்கரையர்கள், போசாளர்கள் அப்படின்னு பல வன்னியகுல சக்திய பேரரசுகள் வந்து பாத்தீங்கன்னா இங்க இருந்திருக்கு. அந்த பேரரசுகள்ல இருந்த பேரரசர்களும் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரியதாக தங்கத்தாலான பூணூலை வந்து அணிஞ்சிருக்காங்க அப்படின்னு நமக்கு கல்வெட்டுகள் பல இடங்கள்ல வந்து உறுதிப்படுத்துது. அதையெல்லாம் தாண்டி சங்க இலக்கியங்கள் கூட வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய வேளிர் மாமன்னர் அதியமான் பூணூல் போட்டதாக கூட ஔவையார் அவர்களே வந்து பாடியிருக்கிறாங்க. நம்மளுடைய முன்னோர்கள் அப்படி பூணூல் கலாச்சாரத்தை தொன்று தொட்டே நம்ம கிட்ட வந்து விதைச்சிருக்கிறாங்க. இதையெல்லாம் தாண்டி நம்மளுடைய மூதாதையர் வந்து ருத்ரவன்னிய மகாராஜ் அவருக்கே வந்து பாத்தீங்கன்னா பூணூல் உண்டு அப்படின்றது ஒட்டுமொத்த வன்னியர்களுக்குமே தெரியும். அதன் பொருட்டாகத்தான் நாம திருமணத்துல வந்து வெள்ளியிலான பூணூலையோ தங்கத்தாலான பூணூலையோ வந்து அணிவது அணிந்து திருமணம் செய்வது நம்முடைய குல வழக்கமா வச்சிருக்கோம். அது மட்டுமா, இறுதி சடங்குகளை கூட வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் வந்து பூணூல் போடாம இறுதி சங்க சடங்குகளை நிறைவேற்றுவதே கிடையாது. இவ்வளோ விஷயங்கள் இருந்தும் கூட ஏன் வன்னியர்கள் வந்து தொன்று தொட்டு அதை வந்து கடைபிடிக்க விட்டுட்டோம் அப்படின்னு கேட்டா, இதற்கு மிக முக்கிய காரணம் வன்னியர்களுடைய விஷயங்களை அழிக்கணும் அப்படின்னா வன்னியர் சமூகத்தை வந்து பாத்தீங்கன்னா சிந்தனை செய்யக்கூடாத, ஒட்டுமொத்தமாக அவங்களுடைய குல கலாச்சாரத்தையும் குல வழிபாட்டு முறைகளையும் அவங்களுடைய குலத்தையே ஒழிக்கணும் அப்படின்னா அவங்கள சிதறுண்ட வைக்கணும். அப்படி சிதறுண்ட வைத்தவர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா பெரியாரும் பெரியாருக்கு பின்னாடி ஒளிஞ்சிட்டு இன்னைக்கு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா சாமி இல்லை, இது இல்லை, அது இல்லைன்னு பேசிட்டு இருக்கிற இந்த அவர்கள் தான் வந்து ஒட்டுமொத்தமாக சமூகத்துடைய பல விஷயங்களை ஒழித்தார்கள். இன்னும் சொல்ல போன பெரியார் பின்னாடி போன சமூகம் நம்ம சமூகம் தான் அப்படின்னு நான் சொல்லல, மறைந்த வன்னியர் சங்க தலைவரே சொல்லியிருக்கிறார். அப்படி அவர் பின்னாடி போய் தான் மிகப்பெரியதா குட்டி சவரா வந்து இந்த சமூகம் மாறி போச்சு. புரியுதுங்களா? அப்படி மாறினவங்க தான் ஒரு அரை நூற்றாண்டு காலமாக நம்மளுடைய குல கலாச்சாரத்தை பூரா பல இடத்துல விட்டுட்டோம், பல விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா விட்டுட்டோம். மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா கையில் எடுக்கிறதுக்கே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு பயம் இருக்கு. நான் கேட்கிறேன், ஒரு சத்திரியன், ஒரு சத்திரிய குடும்பத்துல பிறந்தவன், சத்திரிய வம்சத்துல பிறந்தவங்க பயப்படலாமா? ஆஹ் சத்திரிய குலத்துல பெண்களாக பிறந்தவங்க எல்லாம் இந்த கலாச்சாரத்தை உங்களுடைய பிள்ளைகள் வந்து பாத்தீங்கன்னா செய்யல அப்படின்னா அதை செய்யணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நீங்க சொல்லணுமா வேண்டாமா? சொல்லணுமா வேண்டாமா? அதையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எங்க விட்டோம்? இவ்வளவு பெரும்பான்மை சமூகத்துல பிறந்தும் இவ்வளவு பெரிய குல கலாச்சாரத்தை கொண்ட பின்னணி கொண்ட வந்து சமூகத்துல நாம பிறந்தும் கூட நம்மளுடைய பல விஷயங்களை நம்ம செய்யாம போறதுக்கு என்ன காரணம்? என்ன பயம்? என்ன விஷயம்? நம்ம செய்யணுமா செய்யக்கூடாதா? நம்ம செய்யணும்ல. அதுல சிலாயிரம் வன்னியர்கள் தான் ஒவ்வொரு ஆவணி அவிட்டத்திலும் தொடர்ச்சியாக பூணூல் அணிஞ்சிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாம் குல கலாச்சாரத்தை மீட்டெடுக்கிற பெரும் ஆதரவாளர்களாகத்தான் நான் பாக்குறேன். ஆனா ஒட்டுமொத்த வன்னியர்களுமே இதை செய்யணும் இல்ல. திருமணத்துல போட்டாங்க, நாங்க வந்து இறப்புல நாங்க பண்றோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டா மட்டும் போதாதுல்ல. தினசரி வாழ்வுல நம்ம தர்மத்தை கடைபிடிக்கணுமா வேண்டாமா?
தினசரி வாழ்வில நம்ம தர்மத்தை கடைபிடிச்சாதான் நம்முடைய குல வளர்ச்சி வந்து பாத்தீங்கன்னா மேன்மை பெறும். நம்மளுடைய முன்னோர்கள் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரியதாக நமக்கு ஆசி வழங்குவாங்க. நம்முடைய குலதெய்வங்கள் நமக்கு பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா இன்னும் அதிகப்படியாக மிகப்பெரியதாக இருப்பாங்களா மாட்டாங்களா? நான் சொல்றது உண்மையா இல்லையா? அதை ஏன் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் வந்து விட்டிருக்கீங்க? வன்னியர்கள் கண்டிப்பாக இதை வந்து பாத்தீங்கன்னா விடக்கூடாது. இனிமேல் வர காலங்களையாவது குறிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆவணி அவிட்டத்துல சில ஆயிரம் வன்னியர்கள் அப்படின்ற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பல லட்சம் வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா பூணூல் அணிந்து கொண்டார்கள் அப்படின்ற ஒரு பெரும் வரலாறை வந்து பாத்தீங்கன்னா மீண்டும் நாம மீட்டெடுக்கணும். புரியுதுங்களா? சத்திரியர்களுடைய பூணூல் மேல எவன் கை வைக்கிறான்னு பாத்திரலாம். எந்த பெரியாரிய கொள்கையும் எந்த பெரியாரிய ஆட்களும் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் மீதோ வன்னியர் சமூகத்துடைய பூணூல் மீதோ எவனுமே கை வைக்க முடியாது. நாம் சத்திரியர்கள், நம்ம மேல கை வச்சா அவனுங்களுக்கு தெரியும் என்ன பாடுபடுவோம், என்ன பிரச்சனை நடக்கும் அப்படின்னு தெரியும். புரியுதுங்களா? நாம் ஒன்றும் வந்து பாத்தீங்கன்னா பிராமணர்கள் கிடையாது. சும்மா வந்து பாத்தீங்கன்னா போற போக்குல வந்து பாத்தீங்கன்னா பூணூல் அறுத்துருவோம் இதை அறுத்துருவோம்னு சொல்றதுக்கு சும்மா வாய் சவடெல்லாம் கிடையாது. வன்னியர்களுடைய இந்த பூணூல் கலாச்சாரத்தை எவனாவது கையை வச்சான் அப்படின்னா அவன் நிலைமையே வேற மாதிரி மாறும். புரியுதுங்களா? அதுக்காக நம்ம பூணூல் போடணும்னு அவசியம் கிடையாது. புரியுதுங்களா? நம்முடைய குல தர்மம் எதுவோ, நம்மளுடைய குல கலாச்சாரம் என்னவோ அதை அடுத்த தலைமுறைக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல முறையில நம்ம கடத்தணும். நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். நம்மளுடைய அடுத்த பெண் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். நீங்க எல்லாம் வளர்ந்தீங்கன்னா அப்படின்னா உங்களுடைய பிள்ளைகள் பிறந்தாங்கன்னா அவங்களுக்கு பூணூல் அப்படின்ற ஒரு பெரும் கலாச்சாரம் நமக்குள்ள இருக்கு. அது வெள்ளியிலான பூணூலையும் தங்கத்தாலான பூணூலையும் நம்ம அணிவது நம்மளுடைய குல மரபு. அந்த மரபையெல்லாம் நம்ம விட்டு தான் வாழ்ந்திருக்கிறோம். மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம அந்த மரபை மீட்டெடுக்கணும் அப்படின்னு அனைவருமே நம்ம பேசணும். நம்ம பிள்ளைகளுக்கு எடுத்துட்டு போய் சேர்க்கணும். நம்ம பிள்ளைகள் நாளைக்கு வளர்ந்தாங்க அப்படின்னா அவங்களும் அடுத்த தலைமுறைக்கு எடுத்துட்டு போய் சேர்க்கணும். புரியுதுங்களா? அதை நாம வந்து ஒட்டுமொத்த வன்னியர்களுமே புரிந்து கொள்ளணும் அப்படின்னு நான் கேட்டுக்க விரும்புறேன். அதே போல வந்து ரங்கராஜ் பாண்டியா அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய நன்றிகளை சொல்லிக்க விரும்புறோம் வன்னியர் சமூகத்தின் சார்பாக. ஏன் சொல்றேன் அப்படின்னா பல இடங்கள்ல பல மேடைகள்ல ரங்கராஜ் பாண்டியா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சமூகம் தொடர்ச்சியாக பூணூல் அணிவது அவங்களுடைய குல வழக்கமா வச்சிருக்காங்க அப்படின்றத வெளிப்படையா வந்து பாத்தீங்கன்னா சொல்றாரு. அவரை போன்ற வந்து பாத்தீங்கன்னா நல்ல செய்தியாளர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா உருவாகணும். உண்மையை உண்மைத்தன்மையோட வந்து பாத்தீங்கன்னா ஏத்துக்கிறதுக்கு ஒரு மனப்பாங்கு வேணுமோ அப்படியாப்பட்ட ஒரு மனப்பாங்கு வந்து பாத்தீங்கன்னா ரங்கராஜ் பாண்டியா அவர்களுக்கு இருக்கு. அதே போல வந்து பாத்தீங்கன்னா தொடர்ச்சியாக வன்னியர்களுடைய கலாச்சாரம் பூணூல் மட்டும் கிடையாது, அதை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா பல கலாச்சாரங்கள் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரியதாக இன்னைக்கு வரைக்கும் கையில வச்சிருக்கிறாங்க வன்னியர்கள். புரியுதுங்களா? இன்னும் சொல்ல போனா வன்னியர் சமூகத்துக்குள்ள இருக்கிற சோழர்களுடைய அரச குடும்பங்கள், பல்லவர்களுடைய அரச குடும்பங்கள், சேரருடைய அரச குடும்பங்கள் அப்படின்னா அவருடைய குல கலாச்சாரமே வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரியதா வச்சிருக்கிறாங்க. ஆனா அதையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற சூழல்ல வந்து ஒட்டுமொத்த வன்னியர்களுக்கும் தெரியல, இங்க இருக்கிற ஒட்டுமொத்த மற்ற ஆட்களுக்கும் தெரியலன்றதுதான் மிகப்பெரிய ஒரு விஷயமா நான் சொல்லிக்க விரும்புறேன். ஒட்டுமொத்த வன்னியர்களையும் வந்து வரலாறுகளையும் கலாச்சாரத்தையும் அடுத்த தலைமுறைக்கு நல்ல முறையில எடுத்துட்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற எண்ணத்தோட வந்து இருங்க. அதன் வழியாகத்தான் வந்து பாத்தீங்கன்னா நாம நம்மளுடைய பிள்ளைகளுக்கு நல்ல தர்மங்களை கொடுக்க முடியும். அதை தாண்டி இந்த பூணல் விஷயத்தை ஒட்டுமொத்த வன்னியர்களுமே கையில் எடுக்கணும் அப்படின்னு அன்போடு சொல்லிக்க விரும்புறேன். மீண்டும் ஒரு முறை ரங்கராஜ் பாண்டே அவர்களுக்கு வன்னியர் சமூகத்தின் சார்பாக Vimal Varmas நன்றி சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.